Hi friends, welcome to Taj Investment. இன்றைக்கி வீடியோ நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு SEBI registered investor கிடையாது. இதில் கொடுக்குறது வீடியோ எல்லாமே வந்து ஒரு education purpose தான். எந்த பை செல் ரெக்கமெண்டேஷனும் கிடையாது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்ப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸும் டிஸ்னியும் வந்து அவங்களோட ஜாயின்ட் வெஞ்சரை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஜாயின்ட் வெஞ்சர் மெர்ஜர் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ இந்த மெர்ஜர் வந்து ஒரு ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்து ஒரு பெரிய நியூஸாக பார்க்கப்படுது. ஏன்னா வந்து இந்த ஜாயின்ட் வெஞ்சர் வந்து நம்ம இந்த காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாங்கிறவங்க வந்து ஏற்கனவே அப்ரூவ் பண்ணணும். அது மாதிரி இந்த ஜாயின்ட் வெஞ்சரை வந்து மூலமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 டெலிவிஷன் சேனல்ஸ் வந்து இவங்க கண்ட்ரோலில் வரப்போகுது. இவங்க என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30,000 ஹவர்ஸ்க்கான கண்டென்ட்டை வந்து ஆனுவலாக ப்ரொடியூஸ் பண்ணுறதா அவங்க பிளானு. அதே மாதிரியே இந்த டிஜிட்டல் ப்ரெசன்ஸ் இருக்கிறதுனால ஜியோ சினிமா, ஹாட் ஸ்டாரு இவங்க எல்லாமே ரெண்டு கம்பெனியுமே ஒன்றாகி இவங்க கிட்டத்தட்ட 50 மில்லியன் சப்ஸ்கிரைபர் அவங்களோட கண்ட்ரோலில் இருக்குது. ஸோ இது வந்து இந்த ரிலையன்ஸ் சேர்மன் முகேஷ் டி அம்பானி இருக்காங்கல்ல, அந்த மெர்ஜரை வந்து ஒரு பெரிய கேம் சேஞ்சர் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்திருக்காங்க. பார்ப்போம் இதோட இது எப்படி க்ரோத் இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் இன்னொரு நியூஸ் பார்த்தீங்கன்னா இந்த ராமதேவ் அகர்வால் அப்படிங்கிறவர் வந்து one of the co founder Motilal அஸ்வாலோட company. So அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நம்ம வந்து இப்போ ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணோம்னா உடனே உடனே ப்ராஃபிட் எடுத்துகிட்டு இப்போ மார்க்கெட் நல்லா இருக்குது வெளில போயிடலாம், அடுத்தது இன்னைக்கு கொஞ்சம் டவுன் ஆனிச்சுன்னா உடனே இந்த மார்க்கெட்டை விட்டு பயந்துட்டு பேனிக் ஆகிட்டு வெளில போயிடுறது அப்படின்னு இருக்கக்கூடாது. ஆனால் அவர் வந்து 45 வருஷம் அவரோட எக்ஸ்பீரியன்ஸில் யார் வந்து மார்க்கெட்டில் ரொம்ப ஸ்டெடியாக வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க தான் வந்து க்ரோத்தை வந்து நல்லா வந்து அவங்களால அட்டைன் பண்ண முடியுது. அது மாதிரி அவர் என்ன சொல்கிறாருன்னா, மேபி இப்போ எஃப்எஃப்ஐ அதாவது ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர் வந்து வெளில எல்லா பணத்தையும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அவங்க திரும்பி ஒன்ஸ் உள்ளே வர ஆரம்பிச்சாங்கன்னா நிஃப்டி வந்து ஒரு 30,000த்துக்கு கூட டச் பண்ணும் அப்படிங்கிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா மார்க்கெட்டில் உள்ளவங்களோட நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கம்பெனி பாரத் குளோபல் டெவலப்பருங்கிற கம்பெனி. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 11,673 கோடி உள்ள மார்க்கெட் கேப் உள்ள கம்பெனி தான். இப்போ கரண்ட்லி வந்து 1,153 ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பட் என்னென்னா சடனாக இந்த கம்பெனி வந்து லாஸ்ட் 1 இயரில் பார்த்தீங்கன்னா அவங்களோட ரிட்டர்ன் மட்டுமே கிட்டத்தட்ட 6000% கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணுன்னா பாருங்கள், இங்கே பாருங்கள், February 24லாம் 102 ரூபா தான் இருந்திருக்கு. ஆனால் இப்போதைக்கு அதோட ரேட்டை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1,152 ரூபாய்க்கு விற்கிது. மெயினாக இது வந்து என்ன ஒரு காரணம் சொல்கிறாங்கன்னா, இப்போ ரீசெண்ட் டைமில் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒரு ப்ராஜெக்ட் இவங்களுக்கு கிடச்சிருக்கு. அந்த ப்ராஜெக்டை பேஸ் பண்ணி கண்டினியூஸாக இது வந்து அப்பர் சர்க்கியூட்டில் தான் இருக்குது. இதில் வந்து 100% இன்வெஸ்டர்லாம் பார்த்தோம்னா எல்லாருமே வந்து பப்ளிக்காக தான் இருக்காங்க. பட்டு ரொம்ப less number of share holders தான் இருக்காங்க. 10,123 பேர் தான் இருக்காங்க. அதனால் வாலெட் எல்லாம் நிறையா லிக்விடிட்டிலாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த ஷேரை வந்து உங்களுக்கு நான் ஜஸ்ட் ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்காக தான் சொல்கிறேன். இதை வந்து யாரும் இன்வெஸ்ட் பண்ணி இது பண்ணுங்கிறதுக்காக இல்லை. இந்த மாதிரிலாம் கூட ஷேர்லாம் இருக்குது மார்க்கெட்டில் அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நிஃப்டியோட எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நிஃப்டியோட இது இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிஃப்டி வந்து ஒரு குரூஷியலான 200 டே மூவிங் ஆவரேஜில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ இது வந்து இந்த இடத்துலேருந்து கீழே விழுந்துச்சுன்னா அது வந்து ஒரு குரூசியலான ஒரு இதாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஹைலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 10% வந்து ட்ராப் ஆயிடுச்சு. 10% எக்ஸாக்டாக குறைஞ்சிருக்குது. ஸோ இது ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஏன்னா நிஃப்டிலாம் இன்வெஸ்ட் பண்ணோம்னா கண்டிப்பாக இதுலேருந்து ஒன்ஸ் எல்லாரும் ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர் உள்ளே கொண்டு வரும்போது நல்லா க்ரோ ஆகும். இல்லைன்னா மேபி இதுக்கும் கீழே கீழே குறைஞ்சி போகிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லி ஃப்யூச்சர் அதை பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for your வாட்சிங். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends, thank you for வாட்சிங்.